உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு திருமதி அழகுமீனா IAS madam அவர்களே, தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையை உறுதிப்படுத்துகின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்கள் நிறைந்திருக்கின்ற அரங்கம். ஒரு SLAS அப்படிங்கிற ஒரு survey, state level achievement survey முடிந்த பிறகு நம்முடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் நம்முடைய சிஓஸ், நம்முடைய டிஓஸ், பிஓஸை அழைத்து ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நான் நடத்தினேன். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இன்றைக்கு பேராசிரியர் அவருடைய பெயரில் இருக்கின்ற அந்த வளாகத்தில் அந்த ஆய்வுக் கூட்டம் நடந்தது என்று சொன்னாலும், அந்த ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட பொருள் என்பது ஒவ்வொரு மாவட்டம் சார்ந்து அந்த சிஓடும் கேட்கப்பட்ட கேள்விகள். மொத்தம் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது, எத்தனை பள்ளிக்கூடங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, எத்தனைக்கு தேவைப்படுகின்றது, எத்தனை பள்ளிக்கூடத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்கின்ற கேள்விகள். இந்த கல்வியாண்டில் எத்தனை மாணவ செல்வங்களை நம்ம என்ரோல்மெண்ட் நம்ம சேர்த்திருக்கிறோம், சேர்க்காத பள்ளிக்கூடங்கள் எத்தனை, ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்த குழந்தைங்களை சேர்த்த பள்ளிக்கூடங்கள் எத்தனை, அதற்கான காரணம் என்ன? மாவட்டத்தில் ட்ராப் அவுட் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ட்ராப் அவுட்டுக்கான காரணமாக எதெல்லாம் சொல்லப்படுகின்றது, அது சார்ந்து நம்ம என்ன பணியை நாம் துறை சார்ந்து அங்கே நாம் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற கேள்வி. SLAS என்று வரும்பொழுது இன்றைக்கு நமது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்பர் 1ல் நீங்கள் இருக்கிறீங்க. அதுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். துறை சார்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய அலுவலர்களாக இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்களாகவும் அவருக்கு தேவைப்படுகின்ற வசதிகள் என்னென்ன, அவர்கள் எதையெல்லாம் சவாலாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், அது சார்ந்து நாம் என்ன தீர்த்து வைக்க முடியும் என்கின்ற கேள்வி. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் கடந்த கல்வியாண்டை ஆற்றிலும் இந்த கல்வியாண்டில் நாம் எவ்வளோ முன்னேறி இருக்கிறோம், அதிலும் கன்னியாகுமரி முன்னேறி இருக்கிறது. அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய பாராட்டுகளும். ஸோ இது சார்ந்து இந்த ரிப்போர்ட்டில் வந்து நம்முடைய சிஓஸ்டெல்லாம் பேசும்போது ஒவ்வொரும் ஒவ்வொரு விதமான பெருமையோடு தங்களுடைய மாவட்டத்தை பற்றியும் தங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை பற்றியும் தங்களோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற அலுவலர்களை பற்றிலாம் பெருமையோடு எடுத்து சொன்னார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஏறத்தாழ அந்த 38 மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சிஓ ஒரு சிஓ கூட தங்களுடைய தலைமை ஆசிரியர்களை விட்டு கொடுக்காமல் பேசியது தான் நான் உள்ளபடியே ஒரு நல்ல பண்பாக நான் அந்த கூட்டத்தில் பார்த்தேன்.
சரி, நம்பர் 1ல் ஒரு மாவட்டம் இருக்குது என்று சொன்னால் கண்டிப்பாக 38வது இடத்துல ஒரு மாவட்டம் இருக்கும், 35ல் ஒரு மாவட்டம் இருக்கும், 25வது இடத்துல ஒரு மாவட்டம் இருக்கும். சரி, எல்லா சிஓஸும் இப்படி விட்டு கொடுக்காம பேசுகிறார்களே, சரி இந்த கூட்டத்தை வெறும் நாம் ஹெட் குவார்ட்டர்ஸில் மட்டும் நம்ம நடத்துவதை காட்டிலும் ஏன் ஒரு அமைச்சராக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நாம் செல்லக்கூடாது என்று நான் முடிவெடுத்தேன். அங்கே நான் நம்ம குட் பர்ஃபார்மிங் பிளாக்ஸ் இருக்கலாம், டு பி இம்ப்ரூவ்டு பிளாக்ஸ் என்று இருக்கலாம். சரி, அவர்கள் சார்ந்து நாம் பேசுவோம். களத்தில் அவர்களுக்கான சவால்கள் என்னவாக இருக்கின்றது, அதை எப்படி நாம் சரி செய்யலாம், ஒரு ஆக்ஷன் பிளான் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற டயட் பிரின்சிபல் அது சார்ந்து என்ன பணியை செய்து கொண்டிருக்கின்றார், ஒட்டுமொத்தமாக நம்முடைய சிஇஓஸ் அவருடைய பணியை ஒழுங்காக செய்கிறார்களா என்று பார்க்கும்போது அதிலே நம்பர் 1ஆக நீங்கள் தான் இருக்கிறீர்கள். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அந்த ஆய்வுக் கூட்டம் நான் எங்கு சென்றாலும் ஏறத்தாழ சென்னையில் முடித்ததுக்கு பிறகு ஏறத்தாழ 21 மாவட்டங்களை கடந்து 22வது மாவட்டமாக இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு இப்போ நான் வந்திருக்கேன். நான் இது முடித்த பிறகு திருநெல்வேலி மாவட்டம், அங்கிருந்து நேரடியாக தூத்துக்குடி மாவட்டம் முடித்துவிட்டு நான் என்னுடைய ஊருக்கு செல்ல இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக பெருமையாக ஒரு ரிவ்யூ மீட்டிங்கில் கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை எனக்கு நானே உருவாக்கி கொண்டேன் என்று சொன்னால், எங்களை பார்க்கும்போது உங்களுக்கு உற்சாகம் பிறக்கிறதோ இல்லையோ, ஆனால் உங்களை பார்க்கும்போது உங்களுடைய பேச்சை கேட்டு நாங்கள் உத்வேகத்துடன் உற்சாகத்துடன் இன்னும் பணியாற்றிட வேண்டும் என்கின்ற அந்த ஊக்கத்தை பெறுகின்ற ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை நான் பார்க்கின்றேன். ஆய்வுக் கூட்டம் என்று வரும்போது ஏதோ உங்களை கை காட்டி உங்களை குறை சொல்வதற்கான கூட்டமாக நீங்கள் எண்ணிவிடக்கூடாது. எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான சவால்கள் இருக்கத்தான் செய்யும். ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் இருக்கின்ற 38 மாவட்டம், 38 மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டம் ஒரு விதத்தில் தான் செயல்படும். அந்த ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு யூனியன், ஒவ்வொரு பிளாக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாகத்தான் செயல்படும். ஒவ்வொரு பிளாக்லையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும் ஒவ்வொரு விதத்தில் தான் செயல்படும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் ஒவ்வொரு விதத்தில் தான் செயல்படுவார்கள். ஒரு மாணவரிடம் 5 சப்ஜெக்ட் இருக்குன்னா அந்த 5 சப்ஜெக்ட் ஒவ்வொரு சப்ஜெக்டும் ஒவ்வொரு விதமாக தான் அவரும் செயல்படுவார். ஒன்று ஆங்கிலம் நல்லா வந்துச்சுன்னா கணக்கு சரியாக வர்றது, தமிழ் பாடம் நன்றாக வந்ததுன்னா அறிவியல் பாடம் சரியாக வர்றது, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு விதமான ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்க தான் செய்யுது. முழுமையாக உள்வாங்கியவர்கள் தான். இருந்தாலும் எனக்கான ஒரு பெருமை என்னவென்று சொன்னால், ஏறத்தாழ 234 தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று அங்கே இருக்கின்ற ஆசிரியர்களுடைய பிரச்சனை என்னவாக இருக்கின்றது, ஒரு மாணவனுக்கு என்ன தேவைப்படுகின்றது, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு என்ன தேவைப்படுகின்றது, ஒட்டுமொத்தமாக அலுவலர்களுக்கு என்ன தேவைப்படுகின்றது. குறிப்பாக இங்கே பேசும்பொழுது தான் நம்முடைய அலுவலர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் பார்த்திங்கன்னா நிறைய கோர்ட் கேசஸ் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அது சார்ந்த கவுண்டரிங்கில் ஏன் இவ்வளோ டிலே ஆகுது என்கின்ற கேள்விகள். சரி, எதனால் 96 97% நம்ம நிற்கிறோம், 10th 12th ஏன் நம்மளால் பண்ண முடியல அப்படிங்கும்போது அது சார்ந்த தமிழ் ஆங்கிலம் நமக்கு பெரிய சவாலாக இருக்கின்றது, அக்கௌண்டன்சி காமர்ஸ் நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது. இதெல்லாம் இங்கே இருக்க நம்முடைய சிஓஸ் மூலமாக, உங்கள் மூலமாக, சிஓ மூலமாக எங்களுக்கு வருகின்ற ஒரு செய்திகள்.
சார், அது சார்ந்து நம்ம எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்? SLAS அப்படிங்கிறது வெரி ஃபஸ்ட் டைம் உங்களுக்கே தெரியும், ஒரு சர்வே நம்ம நடத்துகிறோம். ஏறத்தாழ 9,80,340 சாம்பிள்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கூல்லையும் இருக்கின்ற எல்லா மாணவர்களும் ஆல்மோஸ்ட் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்புனா 20 குழந்தைங்களை நம்ம எடுக்கிறோம். 8ஆம் வகுப்புனா 30 குழந்தைங்களை நம்ம வந்து அந்த சாம்பிள் நம்ம எடுத்து அவங்களுக்கு செக் பண்ணுறோம். நம்ம அதில் நம்முடைய டீச்சர்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்னென்னா சார், இது வரைக்கும் டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்டால் எங்கள் பசங்க நல்லா சொல்லுவாங்க சார். ஆனால் அந்த கேள்வியை இன்டைரக்டாக இருக்கும்போது எங்கள் பசங்க கொஞ்சம் சிந்திக்கிறாங்க, கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்கிறது, கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருக்கிறது என்கின்றது ஒன்று. இங்கே ஒரு தலைமை ஆசிரியர் சொல்லும்போது, ஆமாங்க சார், எங்களுடைய ஸ்கூலில் வந்து ஒரு கணக்கு பாடம் கொஞ்சம் இதாக இருக்கிறோம், நாங்கள் ஆங்கிலத்தில் கொஞ்சம் நாங்கள் சரி செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டு அந்த அக்செப்டன்ஸ் நமக்கு தேவை. நம்மளே பள்ளிக்கூடத்தை எங்கள் ஸ்கூலை பற்றி எங்களுக்கு தெரியாதா, எங்கள் டீச்சர் பற்றி எங்களுக்கு தெரியாதா, எங்களுடைய மாணவ செல்வம் பற்றி எங்களுக்கு தெரியாதா, அது உங்களுடைய ஓனர்ஷிப். நான் தப்புன்னு சொல்லலாம், ஆனால் அது ஓவர் கான்ஃபிடென்ட்டாக ஆகிடக்கூடாது. ஆமாம் சார், என் பிள்ளை தமிழில் கொஞ்சம் இதாக தான் சார் இருக்கான், சுணக்கமாக தான் சார் இருக்கிறான், நான் அதை சரி பண்ணுறதுக்கு இதெல்லாம் நாங்கள் பண்ணலான்ட்டு இருக்கோம் சார். ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு ஆல்ரெடி நீங்கள் அட்ரஸ் பண்ணுறாங்க, எங்களுடைய சிஓஸ் அட்ரஸ் பண்ணுறாங்க, எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அட்ரஸ் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணோம். இப்போ நீங்கள் திறன் என்கிற ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, அதையும் இப்போ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் சார். ஃப்யூச்சரிஸ்டிக்காக நாங்கள் என்னென்ன பண்ணோமோ கண்டிப்பாக எங்கள் பிள்ளைங்களை நாங்கள் செய்வோம் சார். 234 தொகுதியில் நான் போகும்போது எனக்கு மறக்க முடியாத ஒரு தொகுதியாக இந்த இதே மாவட்டத்தை சார்ந்த ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நான் போனேன். திடீர்னு ஒரு ரிவ்யூக்கு, ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு நான் போனேன் சர்ப்ரைஸாக. மேபி அந்த ஹெச்எம் கூட இங்கே வந்துருந்துருக்கலாம். அங்கே ஒரு கணித மரம்னே வச்சுருக்கிறாங்க. அங்கே அந்த கணித மரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா ஃபார்முலாஸையும் கட்டி தொங்க விட்டுருக்குறாங்க. அந்த குழந்தைங்க வெளியில் ஒரு பிரேக்குக்கு வெளில வரும்போது அந்த கிரவுண்டில் விளையாடும் போது கூட அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபார்முலாவை எப்படியாச்சும் மனப்பாடம் பண்ணக்கூடாதா, அதுக்கு அது ஒரு ஏதுவாக இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுறீங்க. I'm so happy. உங்களை அப்படியே இதை நான் பல மாவட்டங்களை நான் எடுத்து சொல்கிறது, கன்னியாகுமரி மாவட்டத்தை உங்களை தான் உதாரணமாக நான் பல மாவட்டத்தில் நான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த இன்னோவேஷன் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்கிற மாதிரி, innovation is the one which distinguishes between the leadership and a follower. Be a leader. இன்னோவேட்டிவாக think பண்ணுங்க. இப்படி தான் சொல்லி தரணுமே கிடையாது சார். என் பிள்ளைக்கு இப்படி சொன்னால் தான் சார் புரியுது சார். டயட் பிளான் ஒன்று போடுறாங்க சார், அது ஒட்டுமொத்த டிஸ்ட்ரிக்டான ஸ்பெசிஃபிக்காக இருக்குது சார். ஆனால் என் ஸ்கூலுக்கு என் யூனியனுக்கு அதில் நான் இப்படி கொஞ்சம் மாற்றிக்கலான் இருக்கேன் சார். அப்போ என் பசங்களுக்கு ஈஸியாக புரியும் சார். தயவு செஞ்சு பண்ணுங்க. If it's going to be a proven model because of your initiatives, அதை மற்ற பிளாக்குக்கு நம்ம கொண்டு போகலாமே. ஏன் கன்னியாகுமரியில் மட்டும் இருக்கிற பிள்ளைங்க மட்டும் தான் நிறையா படிக்க, ஏன் tamilnadu வில் இருக்க எல்லா பிள்ளைங்களும் படிக்கட்டுமே. ஸோ உங்களோட இனிஷியேட்டிவ் நாங்கள் எடுத்துக்கிறோம். We are ready to buy in. இந்த ஒட்டுமொத்தமாக நம்ம ஸ்டேட்டுக்கே கொண்டு போவோம். நம்ம ஸ்டேட்டில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே அதுக்கு முன்னேறி வரட்டுமே என்கின்ற ஒரு நிலைப்பாடு தான். ஸோ லிட்ரஸி ரேட்டு ஜாஸ்தி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதனால் கேள்விகள் அதிகமாக கேட்கப்படுகின்ற மாவட்டமாகவும் இது இருக்கின்றது. அதனால தான் கோர்ட் கேஸ்களும் அதிகமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அதே நேரத்தில் நம்ம அது மட்டுமே நம்முடைய வேலையாக இருந்தால் கூட, நம்ம சிஓஸ் டிஓஸ் பாதி நேரம் வேலை எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் தான் அவங்க வேலையே. ஒன்று இங்கேருந்து மதுரைக்கு போகிறாங்க, இல்லைன்னா இங்கேருந்து சென்னைக்கு போகிறாங்க, இதுலேயே பாதி போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம், அது நம்ம தனியாக நம்ம டீல் பண்ணிக்கலாம் நம்ம. ஆனால் இன்றைக்கி நம்முடைய மாணவ செல்வங்கள் இப்போ குறிப்பாக இப்போ நம்முடைய டயட் பிரின்சிபல் சொன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேட் ஆவரேஜை விட எல்லாத்துலேயுமே நீங்கள் அதிகமாகத்தான் இருக்கிறீர்கள். குறிப்பாக இதில் நாம் டு பி இம்ப்ரூவ்டாக பார்க்கக்கூடியது வந்து முன்சிறை என்கிற இந்த பகுதி. இப்போ நம்முடைய கலெக்டர் மேடம்கிட்ட சொல்லும்போது கூட அது கொஞ்சம் பார்டரில் இருக்குது சார், அங்கே நிறையா அங்கே வந்து மலையாளம் பேசக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்குது, அது ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது சார். சார் அதை நான் அது சார்ந்து உங்களுக்கு என்னென்ன தேவை என்பதை சொல்லுங்கள் நீங்கள். ஏன்னா நான் அந்த 2 நாட்கள் நேற்று வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை பற்றி வருகின்ற நம்முடைய representatives, public representatives, people representatives சொல்கிறதுல என்னென்னா, அருமையான ஒரு கலெக்டர் எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க, தயவு செஞ்சு எலெக்ஷன் வரைக்கும் இவரை மாற்றிடாதீங்க, இவங்களே இருக்கட்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு நல்ல பேரை பெற்றிருக்கிறார். நானும் பல நேரங்களில் பல பத்திரிகை செய்தியை நான் பார்க்கிறேன். அவர் எப்படி ஓடி ஆடி அவர் பணியாற்றுகிறார். கிளம்புற 7 மணிக்கு கிளம்புறவர் நைட்டு 9 மணிக்கு 10 மணிக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்து மக்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்ம பெற்றிருக்கிறோம் நாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த முன்சிறை என்கிற இந்த பகுதியும் சேர்ந்து அதை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு செல்வதற்கு என்ன என்பதை இது போன்ற கலெக்டரை தயவு செஞ்சு நல்லா பயன்படுத்திக்கோங்க நீங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தக்கலை, திருவட்டாறு, குருந்தன்கோடு, கிள்ளியூர், ராஜக்கமங்கலம், அகஸ்தீஸ்வரம், மேல்புறம், தோலை இதை சார்ந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். டு பி இம்ப்ரூவ்டு முன்சிறை என்கின்ற நீங்கள் கொஞ்சம் நீங்கள் முயற்சி செய்தால் நீங்களும் இந்த குட் பர்ஃபார்மன்ஸ் உள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. அதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வருவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஸோ கிட்டத்தட்ட நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மாநில கல்விக் கொள்கை, நமக்கான கல்விக் கொள்கையை வகுத்ததுக்கு பிறகு நான் வருகின்ற ஒரு மாவட்டம் அது இந்த கன்னியாகுமரி மாவட்டம். அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கி இருக்கின்ற இந்த மாவட்டத்திற்கு நாம் வருகை தந்திருக்கின்றோம். ஸோ நம்ம டீச்சர்ஸ் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி கொண்டு செல்லலான்னு பாருங்கள். இவ்வளோ நாளாக வெறும் அப்ஜெக்டிவ்ஸை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருந்தோம். லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ்னால் என்ன, என்ன சொல்லித்தர வேண்டும் என்பதை மட்டுமே பேசிகிட்டு இருந்தோம். இப்போ we are started talking about learning outcome. நடத்த வேண்டியதை பற்றி சொல்லிட்டீங்க, ஆனால் அந்த கற்றல் அடைதல் நடந்துருச்சா அந்த பிள்ளைங்களுக்கு? 1ஆம்லேருந்து 8வது வகுப்பு வரைக்கும் நோ டிடென்ஷன் நம்ம சொல்கிறோமே, நம்ம அப்படி நோ டிடென்ஷன் எல்லாம் ஆல் பாஸ்னால் நம்ம லத்தாஜிக்காக இருக்கோமா, நம்ம கண்டுக்காமல் இருக்கோமா? இல்லாத 3ஆம் வகுப்பு படிக்க வேண்டிய குழந்தைகள் 3ஆம் வகுப்பு படிக்க வேண்டியதை படித்து விட்டு தான் 4ஆம் வகுப்புக்கு போகிறதா என்பதை நாம் எப்படி உறுதிப்படுத்த போகிறோம்? யார் யாரோ எங்கெங்கெல்லாம் உட்காந்து நம்ம சர்வே எடுக்கும்போது அவங்க யாருப்பா பண்ணுறது, நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் நாங்களே பண்ணுறோம் என்று வந்தது தான் இந்த SLAS ரிப்போர்ட். ஸோ அந்த SLAS ரிப்போர்ட்டில் உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய புரிதல் என்னென்னா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கப்படுமா, நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஆக இனிமேல் நாங்கள் வந்து கொஸ்டினிங் ஸ்கில்ஸை நாங்கள் வளர்த்துக்க போகிறோம். நாங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு பாடத்தை நடத்தும் போது வெறும் பாடத்தை மட்டும் நான் நடத்தினேன், என்னோடய டார்கெட்டை முடிச்சுட்டு இல்லாமல் இந்த பாடம் எந்த எல்லோவை சார்ந்து சுற்றி சுற்றி வருகிறது, அது சார்ந்து எப்படி கேள்வி கேட்டாலும் எங்களை பிள்ளைங்களால் பதில் சொல்ல வைக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம இப்போ முடிவு பண்ணி ஆக வேண்டும்.
இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்கிற மாதிரி இந்த 207 பற்றி பேசுகிறோம், 508 பற்றி பேசுகிறோம், 409 பற்றி பேசுகிறோம். இப்படி ஒவ்வொரு எல்ஓ வந்துருச்சு. இப்போ இந்த எல்ஓ தயவு செஞ்சு பிள்ளைங்கள்ட்ட கொண்டு போயிடாதீங்க. எல்ஓங்கிறது எனக்கும் உங்களுக்காக மட்டும்தான். பிள்ளைங்கள்ட்ட போய் இந்த எல்ஓ என்ன தெரியுமா சொல்லுது, இந்த எல்ஓ சார்ந்து நீ படிச்சியா, அது அந்த குழந்தைங்களுக்கு தேவையே இல்லாதது ஆக்சுவலாக. ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மளோட எல்ஓ என்ன தேவை, 207 206 வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம கொண்டு போயிட்டோமா என்கிற அளவிற்கு நாம் எப்படி இந்த பிள்ளைங்களை நம்ம தயார்படுத்த போகிறோம். நம்மை நம்பி அந்த பெற்றவங்களை அந்த பிள்ளையை அமுச்சு வைக்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெருமையாக சொல்லுவேன், ஒரு வெத்து பேப்பராக அந்த பிள்ளைங்கள் வரும்போது ஒட்டுமொத்த உலகமே புரட்டி படிக்கக்கூடிய புத்தகமாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய திறமையை உருவாக்குறது யாருன்னு பார்த்தா எது ஏமாத்துங்க நீங்கள் ஒவ்வொருவரும் தான். ஆக அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகளை நாம் எப்படி வளர்த்து எடுக்க போகிறோம்? வருங்கும் போது முதல்ல ஒரு எழுத்து மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு நம்ம அறிவை புகட்டுகிறோம். அந்த எழுத்து என்பது பல எழுத்துக்கள் சார்ந்து சில நல்ல சொற்கள்களாக அதை நாம் வந்து வடிவமைக்கிறோம். அப்புறம் என்னென்ன விகுதியை உள்ளே நாம் புகுத்த வேண்டும் என்று சொல்லி அது மிகப்பெரிய அர்த்தமுள்ள வாக்கியமாக அதை மாற்றிக்காட்டும். இது தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்குமே, அறிவியலாக இருந்தாலும் சரி, கணக்கு பாடமாக இருந்தாலும் சரி, இப்படி படிப்படியாக தான் அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம பாடம் நடத்துகிறோம் நாம். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு கல்வியையும் மருத்துவத்தையும் தன்னுடைய இரு கண்கள் என்றும் வெறும் சொல்லால் மட்டும் செயலாலும் நம்ம என்னென்ன செய்கிறோம் உங்களுக்கே தெரியும். முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை கொண்டு வரது காலை உணவு திட்டம் ஒட்டுமொத்தமாக உலகத்தில் வேறு யாருமே செய்யாததை செய்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்றைக்கி அதையும் நாம் விரிவுபடுத்த போகிறோம், அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் நகர் பகுதியை சார்ந்த பள்ளிகளுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பிள்ளைங்களை உள்ளே நம்ம கொண்டு வரோம். நம்ம வருகின்ற குழந்தைங்களுக்கு பேசிக் ஒரு ஃபவுண்டேஷன் லிட்ரஸி நியூமரசி சொல்கிறோம். பேசிக்காக அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன சொல்லித்தர போகிறோம், மொழி பாடமாக இருந்தாலும் கணக்கு பாடமாக இருந்தாலும் அறிவியலாக எப்படி சொல்ல போகிறோம், எண்ணும் எழுத்தும் திட்டம் கொண்டு வந்துட்டோம். அதில் நம்ம ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்காக இருந்தாலும் சரி, அல்ல ஆப்ஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்காக இருந்தாலும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஒரு பொருளை காமிச்சு அந்த குழந்தைங்களுக்கு பாடம் நடத்திட்டோம். சரி, இது 1லேருந்து 3 இருந்துச்சு, அப்புறம் 5 வரைக்கும் விரிவுபடுத்தணும். 6 to 9 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ லேர்னர்ஸ் இருந்தாங்க. அந்த ஸ்லோ லேர்னர்ஸை ஏற்கனவே நீங்கள் அதிகப்படியாக ஒரு ஃபோக்கஸ்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. சரி, நீங்கள் செய்கின்ற ஆக்டிவிட்டிலேருந்து உங்ககிட்டேருந்து வாங்கப்படுகின்ற அந்த இன்புட்லேருந்து இப்போ திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்துருக்கோம். இப்போ திறன் சார்ந்து அந்த ஸ்லோ லேர்னர்ஸையும் கண்டுபிடிச்சி இப்போ அதையும் நம்ம செஞ்சுட்ருக்கோம். ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு டெக்னாலஜி சார்ந்து நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி கொண்டு போகலாம் என்று வரும்பொழுது வெறும் ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மட்டும் இந்த ஹைடெக் லேப்ஸை மிடில் ஸ்கூல் லெவலில் இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம். ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் அசஸ்மெண்ட்டை நம்ம தொடர்ந்து நாம் நடத்திட்டு இருக்கோம் நம்ம. So at the maximum hitech லேப்ஸ்லேருந்து ஒரு டெக்னாலஜிலேருந்து எல்லாத்தையுமே இன்றைக்கி அடாப்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு துறையை நம்ம வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் கையில் கொடுத்துட்டாரு. அதை நாம் எப்படி பண்ண போகிறோம்? வழக்கம் போல் எப்போதும் போல் நம்ம பாடம் நடத்திக்கிட்டே இருக்க போகிறோமா, இல்லை புதிதான விதத்தில் நம்ம ஒரு இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணி பாடம் நடத்த போகிறோமா? ஸோ ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது, நடத்துறது கொஞ்சம் கஷ்டம் சார், புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் மணற்கேணி ஆப்புங்கிற ஒரு செயலியை இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம். அந்த செயலியின் மூலமாக ஒரு 2D டைமென்ஷனில் ஒரு வாய்ஸ் ஓவரில் ஒரு கான்செப்ட் எப்படி புரிய வைக்கலாம் என்பதையும் கொண்டு வந்துட்டோம்.
சார், ஸ்டெம் லேப் அப்படிங்கிற ஒரு ஸ்டெம் லேப் மூலமாக 710 எஜுகேட்டர்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணி ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் ஒரு மூவபிள் அந்த ட்ரெயினர்ஸ் இப்போ போயிட்டுருக்குறாங்க. ஸோ எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இந்த இத்தனை திட்டங்கள் நாம் கொண்டு வந்துட்டோம். ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்லாஸில் நீங்கள் வந்து ஸ்கீப் it up, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நீங்கள் நாளைக்கு 10th and 12த்துக்கான பொதுத் தேர்வு வரும்போது அது சார்ந்து பிள்ளைங்களை எப்படி நம்ம வந்து தேர்வு செய்யலாம், அதில் நம்ம எப்படி ஃபஸ்ட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான அடுத்த சிந்தனைக்கு நீங்கள் போய்விட வேண்டும். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவை அக்செப்டன்ஸ். ஆமாம், இதில் நாங்கள் வீக்காக இருக்கோம், இதை நாங்கள் ஸ்ட்ராங் பண்ண போகிறோம், இப்படிலாம் எங்கள் மைண்டில் திட்டங்கள் இருக்கின்றது அப்படிங்கிற அந்த அக்செப்டன்ஸ்க்கு வந்துருங்க. அக்செப்டன்ஸ் நீங்கள் வந்துட்டாலே ஒரு ஆக்ஷன் பிளான் என்ன அப்படிங்கிறத உங்களால் ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் உங்களுக்கும் வந்துவிடும். அப்படி தொடர்ந்து உழைக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். நான் சும்மா சொல்ல விரும்பல, நான் ஒட்டுமொத்தமாக நான் எங்கே போனாலும் இந்த மாவட்டத்தை நான் முன்னுதாரணமாக சொல்கிறதுக்கு காரணம் இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருமைப்படுத்தி கொண்டே இருக்கும் ஒவ்வொரு முறையும். நான் ரிசல்ட் பார்க்கும்போது என் tamilnadu முதலமைச்சர் கன்னியாகுமரி எப்போ எத்தனை இடம் கேட்குற அளவிற்கு இந்த மாவட்டத்து மீது அக்கறை வைத்திருக்கார் நம்முடைய tamilnadu முதலமைச்சர் என்று சொன்னால் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொல்கிறேன் நான். சரி, இப்போ நமக்கான மாநில கல்விக் கொள்கையை வந்து நம்ம கொண்டு வந்தோம். சார், மாநில கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தலைமை ஆசிரியர் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 83 பக்கம்தான், ஒரு 2-3 நாட்கள் அது ஒரு புரட்டி படிச்சிடலாம். அது சார்ந்து நம்ம என்னென்ன செஞ்சுருக்கிறோம், லாங்குவேஜ் பாலிசி சார்ந்து நம்ம என்ன பேசுது, இந்த அரசாங்கம் என்ன சொல்ல வருகிறது, நம்முடைய மாநில அரசு என்ன சொல்ல வருகிறது என்பதை பார்க்கணும். கரிக்குலம் சார்ந்து நமக்கும் அவங்க சொன்ன அந்த தேசிய கல்விகளுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஃபவுண்டேஷன் லிட்ரஸி அண்ட் நியூமரசி சார்ந்து நம்ம என்னென்ன பண்ணோம், எந்த வயசுலேருந்து அவங்களை நாம் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை பாருங்கள். ஆர்ட் எஜுகேஷன் கொண்டு வராங்க, இந்த ஆர்ட் எஜுகேஷன் மூலமாக என்ன செய்ய போகிறாங்க, இந்த கல்விக் கொள்கை நமக்கு என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபிசிக்கல் எஜுகேஷனுங்கிறது உள்ளே கொண்டு வராங்களே, இந்த ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபிசிக்கல் எஜுகேஷன் சார்ந்து இப்போ என்ன இருக்கின்றது, இந்த கொள்கை நமக்கு என்ன சொல்லப்படுது, அவங்க என்ன சொன்னாங்க, நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை முழுமையாக நீங்கள் பாருங்கள். அது மாதிரி safe schools and inclusive schools அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, அந்த மாதிரி ஸ்கூல்ஸு ஒரு ஸ்கூலில் வந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மாநில கொள்கை என்ன சொல்ல வருகிறது, அவங்க என்ன சொன்னாங்க, நாம் எந்த அளவுக்கு அக்கறை காட்டுகிறோம் என்பதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளுகிறீர்கள். ஏஜ் அப்ராப்ரியேட்டடாக லைஃப் ஸ்கில்ஸை பற்றி நம்ம சொல்கிறோமா, ஒவ்வொரு வயசுக்கு தகுந்தாலும் இந்த பிள்ளைங்களுக்கு அறம் சார்ந்திருக்கின்ற நம்முடைய கல்வி பாடத்தை நம்முடைய வாழ்க்கை பாடத்தை எடுத்து சொல்கிறோமா, நாம் என்ன சொல்கிறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொன்றும் டீச்சர் டெவலப்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, டெக்னாலஜி இன்டெகிரேஷன் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, அசஸ்மெண்ட் நம்ம எப்படி நம்ம செய்ய போகிறோமா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக ஒட்டுமொத்தமாக சமூகத்துடைய பங்களிப்பை நாம் உள்ளே கொண்டு வருவதற்கு நாம் இந்த மாநில கல்விக் கொள்கை நாம் என்ன சொல்லியிருக்கிறோம் என்பதை பற்றி நீங்கள் பேசுவதாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக, ஏன் பாலிசி எஜிலிட்டி என்று சொல்லிக்கிறோமே, நாம we are ready to adapt anything. 3 வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம ரிவ்யூ பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு வருஷத்துக்குள்ளார இன்னொரு புதுசாக ஒரு ட்ரெண்ட் இருந்துச்சுன்னா அந்த ட்ரெண்டையும் நம்ம ஏற்றுக்கிற அளவுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக நம்முடைய பாலிசியில் நம்ம காட்டுகிறோம். சொல்லலாம், சமூகத்துக்கு நாம் எடுத்து சொல்லலாம், பெற்றவங்களுக்கு நாம் எடுத்து சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் எல்லா விதத்திலையும் இன்றைக்கு கல்வியில் நேற்று கூட நம்ம tamilnadu முதலமைச்சர் கரெக்டாக கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வரும்போது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசாகத்தான் அவர் கொடுத்துருப்பார்னு நினைக்கிறேன் நான். கிட்டத்தட்ட இந்த 4 வருஷத்தில் கல்வி சார்ந்து நாம் என்னென்ன செய்திருக்கிறோம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலே போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி கல்வியோடைய தரம் இன்னைக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றது. Because எய்த்தாப்பில் உட்காந்துருக்கு நீங்கள் ஒவ்வொரு தான், because நீங்கள் தான் கேப்டன் ஆஃப் the ship. ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டா அந்த ப்ரெமிஸ், அந்த வளாகம் முழுவதும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட வேண்டும். 360 டிகிரியிலையும் உங்களுடைய பார்வையில் இருந்தாக வேண்டும். டீச்சர் என்ன பாடம் நடத்துகிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, டிசிப்ளின் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்குதா, அதை சார்ந்து நம்ம அதை எப்படி நம்ம சரி செய்யலாம். அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பள்ளி வளாகத்தில் யார் உள்ளே வரா யார் வெளியில் போகிறா மொத்தமாக உங்கள் கண்ட்ரோல் வந்தாக வேண்டும். நீங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அதனால தான் கேப்டன் ஆஃப் the ship என்று நான் சொல்லுகின்றோம். ஸோ இப்படி இந்த 21 மாவட்டத்தில் பெற்றிருக்கின்ற அனுபவத்தின் வாயிலாக இன்றைக்கு உரையாற்றுகின்ற, அதுவும் 22வது மாவட்டமாக உரையாற்றுகின்ற ஒரு வாய்ப்பு. இங்கே பேசிய ஒவ்வொரு டீச்சர்ஸும் மேபி ஏதோ ஒரு ஆக்ஷன், நான் because this is the only district நான் இன்டரப்ட் பண்ணாமல், இல்லைன்னா தலைமை ஆசிரியர் சொல்லுங்கள் சார் அடுத்த வருஷம் நாங்கள் சரியாக பண்ணிவிடுவோம் சார், இந்த இடம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லுறது யாரும் நான் விட மாட்டேன். நான் இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். But since you people are started proving, நான் புதுசாக உங்கள்கிட்ட பேசி உங்களை அட்வைஸ் பண்ண அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட சில கருத்துக்களை வாங்கி அதை நான் மற்ற மாவட்டத்துக்கு சொல்ல வேண்டும் என்று தான் வந்தேன். பட் நீங்கள் ரொம்ப ஷார்ட்டாகவும் சில பேர் முடிச்சுங்க, ஓகே. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்லாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன உணர்த்தி இருக்கிறது, நான் புதிதாக இதுலேருந்து என்ன நான் கற்றுக்கொண்டேன், ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கிறேன், நானே எதிர்பார்க்குறேன் இந்த பையன் நல்லா தான் படிப்பான், நல்லா தானே மார்க் வாங்குவான், ஆனால் என்ன தெரியல ஸ்லாஸில் வந்து இப்படி அவன் சரியாக பெர்ஃபார்ம் பண்ண போயிட்டான், அப்போ எங்கேயாச்சும் ஒரு குறை இருக்கிறதா? வெறும் சிஓ DO collector மட்டும்தான் ரிவ்யூ மீட்டிங் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஸ்லாஸ் ரிப்போர்ட் உங்கள் கைக்கு வந்ததுக்கு பிறகு இது ஒரு மாவட்டம் சார்ந்திருக்கிற ரிப்போர்ட்டு கிடையாது, அல்லது ஒவ்வொரு ஒட்டுமொத்த மாநிலம் சார்ந்து ஒரே ஒரு ரிப்போர்ட் கிடையாது. ஒவ்வொரு யூனியன் சார்ந்து ஒவ்வொரு schools, each and every school has its progress report மாதிரி இப்போ உங்கள் கையில் கொடுத்துட்டோம் பண்ணாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இது சார்ந்து எங்கெங்கே நம்ம பின்தங்கியிருக்கோம் அந்த டீச்சர்ஸை நீங்கள் கூப்பிடுங்க ஸ்கூலில். ஒவ்வொரு முறையும் அமைச்சர் தான், சிஓ தான், கலெக்டர் தான் வந்து உங்களை ஸ்கூலை வந்து ரிவ்யூ பண்ண ஆய்வு பண்ண அவசியம் கிடையாது. நீங்களே பண்ணுங்கள். பீங்க ஹெச்எம்ஸ், நீங்கள் உங்கள் கிளாஸ் உங்களோட ரூம் விட்டு வெளியில் வாங்க, 2-3 கிளாஸ் கொடுங்க, நீங்களே போங்க. நீங்கள் ஒரு சர்ப்ரைஸாக நீங்கள் சில கேள்விகளை கேளுங்க பிள்ளைங்க கிட்ட நீங்கள். ஸோ இதை சார்ந்து உங்களுடைய பள்ளி வளாகத்தில் இருக்கின்ற அந்த டீச்சர்ஸ் உட்காந்து கூப்பிட்டு பேசுங்க, என்ன சேலஞ்சஸ் இருக்குது, எதனால் நம்ம இதில் இறங்கியிருக்கோம், இதில் ஏன் இதில் பொது தேர்வில் நல்லா வாங்குற பிள்ளைங்க ஆனால் இதில் ஏன் சரியாக வர முடியலங்கிற அளவுக்கு அதுக்கு நீங்கள் பாருங்கள். நீங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே சில ஐடியாஸ்லாம் கண்டிப்பாக. ஸோ இப்போ இதில் நம்ம பின்தங்கியிருக்கோம், அப்போ நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நீங்களும் முடிவெடுப்பீர்கள். ஆக என்னை பொறுத்த வரைக்கும் மக்கப் பண்ணிட்டு போய் எழுதிடக்கூடாது. நம்ம திருப்பியும் சொல்ல மாநில கல்விக் கொள்கை இதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். மக்கப் பண்ணிட்டு போய் அந்த குழந்தைங்க எழுதி மார்க் வாங்கினா ஸ்கூலுக்கு பெருமை, மாவட்டத்துக்கு பெருமை, அந்த பெற்றவங்களுக்கு பெருமை, டீச்சருக்கு பெருமை, ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாம் பார்க்குறதுக்கு.
ஆனால் நாளைக்கு ஒரு போட்டித் தேர்வுன்னு வந்துச்சுன்னா அந்த குழந்தைகளை பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அந்த எல்ஓ எல்ஓ எல்ஓன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இன்ஸ்ட்ரக்டிவ் அப்ஜெக்டிவ்ஸாக ரெண்டாக பிரித்தோம் ஒரு காலத்தில், ஜென்ரிக் அப்ஜெக்டிவ்ஸாக பிரித்தோம், ஸ்பெசிஃபிக் அப்ஜெக்டிவாக பிரித்தோம். அப்ஜெக்டிவ்ங்கிறதே போயிடுச்சு. இப்போ வெறும்னா லேர்னிங் அவுட்கம், அவன் வந்து அந்த கற்றல் திறன் அடைந்து விட்டானா அப்படிங்கிற பேசுவது பேச்சுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். அப்படிங்கும்பொழுது அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்க வேண்டும். ஆக அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்கின்றவர்களாக இந்த அரங்கம் நிறைந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் நீங்கள் அதை உணர்வீர்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அடுத்த முறை நாங்கள் இதே போன்று ஸ்லாஸ் ரிவ்யூ முடிச்சுட்டு வரும்பொழுது ஸ்டேட்லேயும் நாங்கள் தான் சார் ஃபஸ்ட்டு, 10th 12th ஸ்லாஸ்லேயும் நாங்கள் தான் சார் ஃபஸ்ட்டு, ஒட்டுமொத்தமாக எல்லா பிளாக்கும் குட் பர்ஃபார்மன்ஸ் பிளாக்காக மாற்றி காட்டிட்டோம் சார் அப்படின்னு சொல்லுகின்ற அளவிற்கு உங்களை பாராட்டுவதற்காக மட்டும் நான் வந்ததாக அந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.